அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களின் Creativity B K. நாம் இன்றைய பதிவில் ஆதி சிவபுராணத்தின் பாகம் இருபத்தி எட்டை பற்றி பார்க்க போகிறோம். பதிவிற்குள் செல்வதற்கு முன் நம்ம சேனலுக்கு இப்போதான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கான் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் அனுப்புகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். இந்திரர் முன்பு தோன்றிய மன்மதன் அவரை பணிந்து நின்றார். இந்திரர் சங்கடத்தில் இருப்பதை உணர்ந்த மன்மதன் தான் செய்ய வேண்டிய பணியை தந்தால் அதை சிறப்பாக செய்து முடிப்பதாக கூறினார். அதற்கு இந்திரர் சிவபெருமானுக்கும் தேவி பார்வதிக்கும் மையல் எண்ணங்களை உருவாக்க வேண்டும் என்று கூறினார். இதனால் அதிர்ச்சியுற்ற தேவி ரதி மன்மதனிடம் இப்பணியை செய்ய வேண்டாம் என்று கூறினார். இதை கேட்ட இந்திரர் சினம் கொண்டார். தேவி மேனையின் அனுமதி கிடைக்காததால் தேவி பார்வதி அரண்மனையில் உள்ள குளத்தில் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். இதை கண்ட தேவி மேனை சிவபெருமானுக்கு பணிவிடை செய்ய அனுமதி அளித்தார். சினம் கொண்ட இந்திரரை சமாதானப்படுத்தினார் மன்மதன். அதற்கு இந்திரர் இப்பணியை விரைவாக செய்து முடிக்கும்படி கூறினார். சிவபெருமான் தியான நிலையில் உள்ள இடத்தை ஓர் அழகிய வனமாக மாற்றினார் மன்மதன். நிகழ்வதனைத்தையும் அறிந்த தாரகாசுரன் மன்னன் இமவான் மீது படையெடுக்க தயார் நிலையில் இருக்கும்படி உத்தரவிட்டார். அப்போது சுக்கிராச்சாரியார் அங்கு வருகை தந்தார். சிவபெருமான் யோக நிலையில் உள்ள குகைக்கு செல்ல தேவி பார்வதி ஆயத்தமானார். தேவி மேனை தன் மகளை மணக்கக்கூடியவரை பற்றி கூறியதும் தேவி பார்வதி ஐயம் மற்றும் அதிர்ச்சி கொண்டார்.
ஓம் சக்தி என்று கூறி புராணத்தை தொடர்வோம். சிவபெருமானுக்கு பணிவிடை செய்துவிட்டு வருவாயாக என தன் தாய் கூறியதை கேட்டவுடன்தான் தேவி பார்வதி சுயநினைவிற்கு வந்தார். நான் விரைவில் உனக்காக கணவரை கண்டு திருமணம் செய்து வைக்கிறேன் என்று தாயான தேவி மேனை கூறினார். அசுர லோகத்தில் அசுர வீரர்கள் போருக்கு தயாராக இருப்பதைக் கண்ட சுக்கிராச்சாரியார், யார் மீது படையெடுக்க உள்ளாய் என்று தாரகாசுரனிடம் கேட்டார். அதற்கு தாரகாசுரன் தனது ஒற்றர்கள் மூலம் அறிந்த யாவற்றையும் தனது குருவிடம் கூறினார். மேலும், தேவி பார்வதி உயிரோடு இருக்கும் பட்சத்தில் எனது அழிவிற்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே பர்வத ராஜ்யத்தை அழித்தால் சிவபெருமான் என்றும் யோகியாவார் என கூறினார். இதை கேட்ட சுக்கிராச்சாரியார், இவ்விதம் போர் புரிவது என்பது உச்சிதமானதல்ல என்று கூறினார். அசுர சபையில் தாரகாசுரன் தனது குருவுடன் வாதங்களில் ஈடுபட அவரை அவமதித்து பேசினார். நீங்கள் எங்களுக்கு நன்மை புரிவதற்கு வந்தீர்களா அல்லது தேவர்களுக்கு உதவி புரிகிறீர்களா என்று கேட்டார். மேலும், நான் உங்களை கொன்றுவிட்டால் நீங்கள் தவமிருந்து பெற்ற சஞ்சீவினி மந்திரத்தை யாரை கொண்டு பிரயோகம் செய்து உயிர் பெற்று வருவீர்கள் என அவமதித்து பேசிக்கொண்டு இருந்தார் தாரகாசுரன். மேலும், இமவான் மன்னன் மீது போர் தொடுப்பது உறுதி என்று உரைத்து கொண்டு இருந்தார் தாரகாசுரன்.
நிதானம் கொண்ட அசுரகுரு, நீர் போர் தொடுத்தால் உமக்கு தோல்வி நிச்சயம் என்று கூறினார். இதை சற்றும் எதிர்பாராத தாரகாசுரன் தன் குருவின் பேச்சால் மிகுந்த கோபம் கொண்டு அவரை வீழ்த்துவதற்காக வாளை ஓங்கினார். தாரகாசுரனின் செயலால் கோபம் கொண்ட அசுரகுரு அவரை தனது தவ வலிமையால் தடுத்து அவரது புலன்கள் செயல்படா வண்ணம் அவரை மந்திர வலிமையால் கட்டினார். நீ வேந்தனாயினும் என் சீடர்களில் சிறந்தவன் என்ற போதும் நான் உந்தன் குரு. அதிகாரம் மிகுந்த வேந்தராக இந்த அசுர குலத்திற்கு நீ திகழ்ந்தாலும் என்றுமே நீ என் சீடனே. அதை நினைவில் நிறுத்தாமல் என்னை கொல்வதற்கு வாளை ஓங்குகிறாயா என அசுர குருவான சுக்கிராச்சாரியார் உரைத்தார். தாயின் கூற்றுக்களால் மிகவும் சோர்ந்து குழப்பமான மனநிலையில் சிவபெருமானுக்கு பணிவிடை செய்வதற்கு தேவையான பொருட்களை மறந்து தன்னந்தனியே வனத்தில் சென்றார் தேவி பார்வதி. என் மனதில் சிவபெருமானே நிறைந்து இருக்கிறார். அவரில்லாமல் என் வாழ்க்கை முழுமையடையாது என்று எண்ணிய வண்ணம் வனத்தில் உலாவிக் கொண்டு இருக்கையில் ஒரு முனிவரின் உரையாடலை கேட்டு அவரின் ஆசிரமத்தை நோக்கி சென்றார் தேவி பார்வதி. தேவி பார்வதியை கண்டதும் ததிசி முனிவர் மிகவும் மகிழ்ந்தார். ஆனால் தேவி பார்வதியின் முகத்தில் காணப்பட்ட குழப்பமான நிலையை உணர்ந்து தேவி பார்வதியிடம் வினவினார். இருப்பினும் தேவி பார்வதி தனது மனதில் இருந்த குழப்பங்களை சொல்ல தயங்கினார். அதற்கு ததிசி முனிவர், நான் வணங்கும் சிவபெருமானை மணக்கும் வல்லமை உடைய தேவியே, தங்கள் மனதில் கொண்டுள்ள ஐயத்தை கூறினால் இந்த அடியேனால் முடிந்த உதவியை தங்களுக்கு புரிகிறேன் என்றார்.
இதற்கிடையில் தாரகாசுரன், நான் எவ்வளவு பெரும் பாவச் செயலை செய்ய துணிந்தேன் என மனம் வருந்தி தன் குருவிடம் மன்னிப்பு கேட்டு இக்கட்டில் இருந்து தன்னை விடுவிக்குமாறு பணிந்து நின்றார். நான் என்னுடைய கட்டை விடுவிக்க வேண்டுமாயின் நீர் இமவான் மீது போர் தொடுத்தல் கூடாது என்று வாக்குறுதி அளிக்கும் பட்சத்தில் யாம் உம்மை விடுவிக்கிறேன் என்றார் சுக்கிராச்சாரியார். தாரகாசுரன் அசுரகுருவின் கூற்றுக்கு இணங்கி, மன்னன் இமவான் மீது போர் தொடுக்க மாட்டேன் என்னும் வாக்குறுதியை அளித்தார். அதன் பின்பே சுக்கிராச்சாரியார் தான் உருவாக்கிய மந்திர சக்தியின் கட்டுக்களை விடுவித்தார். தன் குருவின் பாதம் தழுவி, குருவே, நான் இழைத்த பிழையை மன்னித்தமைக்கு நன்றி என்று கூறினார். அதற்கு சுக்கிராச்சாரியார், அசுரகுலவேந்தனே, யாம் செய்யும் செயல்கள் எப்போதும் அசுரகுல முன்னேற்றத்தை நினைவில் கொண்டே புரிவோம் என்று கூறி அவ்விடத்தை விட்டு மறைந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.